ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாக்கு மீன் கழுவுவது எப்படின்னு பார்க்கலாமா? நாங்கள் இன்றைக்கி நண்டு வாங்கினோம். அதோடய இந்த ஒரே ஒரு மீன் தான் இருக்குன்னு அந்த மீன்காரண்ணன் கொடுத்துட்டாங்க எங்களுக்கு, ஃப்ரீயாக வச்சுக்கோங்கன்ட்டு. இந்த மீனை எப்படி கழுவணுன்னா, பின்னாடி வந்து வால் பகுதியிலேருந்து வெட்டணும். ரெண்டு சைடு கரையோரமும் முள் முள்ளாக இருக்கும்ல, அந்த முள்ளை முதல்ல வெட்டி எடுத்துடணும். வெட்டி எடுத்த பிறகு இந்த தோல் வந்து முன்னாடி உள்ள தோலையும் பின்னாடி உள்ள தோலையும் உரிக்கணும். ஏன் உரிக்கிறோன்னா மசாலா உள்ளே அப்போந்தான் இறங்கும், இல்லைன்னா இறங்காது. இந்த மீன் சாப்பிட்றதுக்கு நல்லா இல்லாமல் ஆயிரும். அதனால வந்து தோலை உரிச்சிடணும். இந்த தோலை உரிக்க காட்டி நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா அது வலிக்கு வலிக்கு அது வந்து கீழே விழுந்துருச்சு. அப்புறம் எப்படியோ உரித்து எடுத்தாச்சு, ரெண்டு சைடும் உரித்து எடுத்தாச்சு. ஹார்டால இல்லை, தோல் வந்து நைஸாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து மீன் ரொம்ப வழுக்கிறனால உரிக்க காட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மீனை நாங்கள் வந்து ஃப்ரை பண்ணி தான் சாப்பிட்ருக்கோம். இது வரைக்கும் குழம்பா வச்சு சாப்பிட்டது கிடையாது. குழம்பா வச்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்காது அவ்வளோவான்னு சொல்லி எல்லோரும் சொல்லுவாங்க. அதனால வந்து ஃப்ரை பண்ணி தான் சாப்பிட்ருக்கோம். நான் ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். கிராப்பு வந்து கழுவுறது அடுத்த வீடியோவில் வரும் உங்களுக்கு, ஷார்ட்ஸ் அடுத்த ஷார்ட்ஸில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.